ஏன் இந்த ரிஷபராசிக்காரவங்களை பற்றி பேசியே சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க தெரியுமா? ரிஷபராசிக்காரவங்களை பற்றி பேசியே சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க. ப்ளீஸ், உண்மையை உயர்த்தி உறக்கமாக பேசுகிறவங்க ரிஷபராசிக்காரவங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரியான ஒரு விஷயத்தை மட்டும்தான் எடுத்துப்பாங்க, அதை தூக்கி பிடிக்கணும்னு நினைப்பாங்க. தூக்கி எரியணும்னு நினைக்கிறவங்களை கூட தூர தூக்கி எறியாமல் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மொத்தத்தில் ரிஷபத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தலை குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாமல் திரும்ப எழுந்திருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதனால தான் சொல்லுவாங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு டவுனே ஏற்பட்டாலும் அடுத்த வினாடி அந்த டவுன் அப்பாக மாறுமே தவிர விழுந்து கிடக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசியை குறை சொல்லாதீங்க. ரிஷபராசியை குறை சொன்னால் சிவபெருமானை குறை சொல்கிற மாதிரி. இன்னிலேருந்து ரிஷபராசியை குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும்.